தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. வீடுகள் தோறும் மகிழ்ச்சிகள் பொங்கிட, மகிழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் தீபச்சுடராய் மாறிட, ஆலயங்கள் தோறும் பக்தி பரவசம் பொங்கிட, பக்தி பரவசம் எல்லாம் கார்த்திகை விளக்கீடாய் மாறிட. இந்த கார்த்திகை தீபத்தின் பொழுது எம்முடைய சைவத்தமிழ் உறவுகள் யாரை நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொளி. என்னை இறைவன் நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று தாய்த்தமிழ் மூத்தவர் திருமூலர் பெருமானினை மனதிலே நினைத்துக் கொண்டு, இருக்குவேலூர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஊரிலே ஒரு மாமனிதன் பிறந்தார். அவருடைய திருப்பணிக்கான ஒரு சிறிய கதைதான். இந்த கதை மூலம் நாங்கள் யாரை நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும், யாரை நினைத்து தீபம் ஏற்றினால் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட நல்ல மாற்றங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வரலாம் என்பதற்காகவே இந்த அழகிய கதை. இருக்குவேலூர் என்ற இடத்திலே ஒரு அடியார் பிறக்கின்றார். அந்த அடியாரை ஆட்கொண்ட ஈசனுடைய பெயர் திருச்சடைநாதர். இன்றைய காலங்களில் தான் ஆலயங்களிலே மின்விளக்குகள் இருக்கின்றது. அன்றைய காலங்களிலே ஆலயங்களிலே ஒளியூட்டுவதற்கு தீபத்தினை பயன்படுத்தினார்கள், சிட்டி விளக்கினை பயன்படுத்துகிறார்கள். அன்றைய காலகட்டத்திலே இந்த அடியாரும் தான் இருந்த கிராமத்திலே இருந்த ஈசன் ஆலயத்திலே, திருச்சடைநாதருடைய ஆலயத்திலே அவருடைய தினம் தினம் மாறாத ஒரு தொண்டாக மாலை நேரத்திலே இறைவனுக்கு தீபம் ஏற்றி, நெய் விளக்கினால் தீபம் ஏற்றி அந்த இறைவனுடைய அழகினை தீபச் சுடரிலே பார்த்து ரசிப்பாராம். அவர் neivilaku ஏற்றுவது தனக்கு செல்வம் கேட்டோ, நல்ல வாழ்க்கை கேட்டோ, மகிழ்ச்சி கேட்டோ அல்ல. தனக்கு அந்த பெருமானினுடைய அழகிய முகத்தினை தீபச்சுடரிலே பார்க்க வேண்டும், ஆலயம் இருளாக மாறக்கூடாது என்பதற்காக தினம் தினம் தவறாது அவர் தீபம் ஏற்றி வந்தார். எம்முடைய சைவத்தமிழ் உறவுகளிடையே ஒரு மரபு இருக்கின்றது. neivilaku எங்கே ஏற்றப்படுகின்றதோ, யார் ஏற்றுகின்றாரோ அவருக்கு செல்வம் பெருகும், நல்ல வாழ்க்கை பெருகும், வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட எம்முடைய சைவத்தினுடைய உண்மை. அப்படி இருக்க இந்த அடியாருடைய வாழ்க்கையிலே செல்வம் குன்றி போகின்றது, மன நிம்மதி குன்றி போகின்றது, வாழ்க்கையிலே வறுமை தாண்டவமாடுகின்றது. எத்தனை தான் அவருக்கு வறுமை தாண்டவம் ஆடினாலும் அவர் தான் கொண்ட பணியிலிருந்து சற்றும் தளராது மாலை நேரத்திலே இறைவனுக்கு neivilaku ஏற்றி கொண்டு வந்தார். ஒரு சில நாட்களிலே அவருக்கு உண்பதற்கு உணவு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று நெய் வாங்கி திரியேற்றி இறைவனுக்கு விளக்கு வைப்பார். அப்படி ஒரு தொண்டர் தான் அந்த அடியார்.
இவ்வாறு காலங்கள் உருண்டோடுகின்ற பொழுது ஈசனும் பார்த்தார், தன்னுடைய சோதனை காலத்தினை இன்னும் அதிகரிக்கின்றார். இன்னும் அவருக்கு வறுமை தாண்டவமாடுகின்றது. தான் பிறந்த ஊரிலே மிகவும் ஏழையாக மாறிவிடுகின்றார். ஆகவே அந்த ஊரிலே இருந்து இன்னும் வறுமையாக தான் இருப்பதை யாரும் கண்டு அந்த இறைவனை இகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக இறைவனுக்கு தீபம் ஏற்றுகின்றார். இரவு முழுக்க அந்த இறைவன் அவர் ஏற்றிய தீபச் சுடரிலே ஜொலிக்கின்றார். ஆனால் தீபம் ஏற்றுகின்ற அந்த மனிதன் வறுமையிலே தாண்டவமாடுகின்றார். யாரும் தன்னுடைய இறைவனை தவறாக நினைக்க கூடாது என்பதற்காக அந்த ஊரிலே இருந்து தில்லைக்கு போகின்றார். தில்லையிலே இருக்கின்ற அந்த பெருமானினை வந்து அடைந்ததும் தில்லையிலே கணம் புல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகையான புல்லினை அறுத்து விற்று உண்டு அதிலே வருகின்ற அந்த பணத்தினை எடுத்து மீண்டும் தில்லையிலே இருக்கின்ற ஈசன் ஆலயத்திலே விளக்கேற்றி வருகின்றார். தன்னுடைய பணியினை அவர் சிவனுக்காக எந்த காலத்திலும் மாற்றாமல், வறுமை வந்தால் கூட வேறு கிராமம் போனால் கூட அவருடைய திருப்பணியினை தினம் தினம் செய்து கொண்டு வருகின்றார். இறைவன் மீண்டும் சோதனை காலத்தினை ஆரம்பிக்கின்றார். கணப்புல் விற்பதற்காக ஒரு வரிசையிலே சந்தையிலே இருக்கின்ற பொழுது அவருக்கு அருகிலே இருக்கின்ற வியாபாரிகளுக்கு அதிகமான முறையிலே கணப்புல்கள் விற்கப்படுகின்றது. ஆனால் அவருடைய கடையிலே மட்டும் கூட்டம் கூட்டமாக அப்படியே இருக்கின்றது. இறுதியாக ஒரு கட்டம், அவருக்கு நெய் வாங்குவதற்கு பணமே கிடையாது, சுத்தமாக பணம் கிடையாது. ஆலயத்திற்கு ஒரு கொஞ்சம் நெய்யோட போறார், ஏற்றுவதற்கு திரி கூட அல்ல. அப்பொழுது தான் வைத்திருந்த அந்த கணப்புல்லினை திரியாக மாற்றி அந்த விளக்கிலே கொஞ்சம் நெய்யினை ஊற்றி அந்த விளக்கினை பத்த வைக்கின்றார். அது வேகமாக எரிந்து விடுகின்றது. அவர் யோசிக்கின்றார், வேகமாக இந்த கணப்புல் எரிகின்றதே, இரவு முழுக்க என்னுடைய ஈசன் இருட்டிலே இருப்பானே. அவருடைய மனதை பாருங்கள், தன்னுடைய வாழ்க்கை வறுமையினால் இருட்டாக மாறிவிட்டது. அதை கொஞ்சம் கூட அவர் மனதிலே கொள்ளாமல், அந்த இரவு பொழுதிலே ஈசன் இருட்டிலே இருப்பாரே, என்ன செய்யலாம் என்று நினைத்து தனக்கு அதிகமாக முடி இருத்தது. அந்த முடியினை எடுத்து பீத்து அந்த முடியினை கணப்புல்லிலே வைத்து கட்டி திரியாக மாற்றி அவர் அந்த விளக்கினை பற்ற வைத்த அந்த கணம் ஈசன் அவர் முன் காட்சி தருகின்றார். நில் அடியாரே, உன்னுடைய பக்தியைக் கண்டு நாம் மெச்சினோம், நீயும் அடியார்கள் வரிசையிலே இணைந்து கொள்வாய். உன்னுடைய இந்த திருப்பணியானது உலகம் போற்றுதலுக்குரிய திருப்பணியாக மாறும் என்று 63 நாயனார் வரிசையிலே இணைந்தவர்தான் கணப்புல் விற்று கணப்புல்லினை எரித்து ஈசனுடைய மனதினை கவர்ந்தவர்தான் அந்த நாயனார் கணப்புல்லர் நாயனார். இவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே பாருங்கள், இன்று நாங்கள் தீபத்தினை இலகுவாக ஏற்றிவிட்டு செல்கின்றோம். இன்றைய ஒரு நாள் தான் நம்முடைய வாழ்க்கையிலே தீபத்தினை அதிகமானவர்கள் ஏற்றுவார்கள் இன்று இருக்கின்ற நவீன காலத்தினால். ஆனால் தீபம் ஏற்றுவதையே ஒரு திருப்பணியாக வைத்து வறுமை தாண்டவமாடிய பொழுதும் தான் கொண்ட கொள்கையை மாறாமல் தீபம் ஏற்றி இறைவனுக்கு ஒளி கொடுத்த அந்த கணப்புல்லர் நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றினை இன்று நீங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். இன்று யாரெல்லாம் சிறுவர்கள், யாரெல்லாம் பெரியவர்கள் இந்த தீபத்தினை ஏற்றுகின்றீர்களோ, ஒரு கணம் கணப்புல்லரை நினைத்து உங்களுடைய தீபத்தினை ஏற்றுங்கள். அவருடைய அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஈசனே சொல்கின்றார், அடியார்க்கும் அடியேன் என்று சொல்கின்றார். என்னை வணங்குவதை விட, எனக்கு நீங்கள் மதிப்பு தருவதை விட, எனக்கு தொண்டு செய்தார்களே அடியார்கள், அந்த அடியார்களை ஒரு கணம் நினைத்து பாருங்கள் என்று ஈசன் சொல்கின்றார். ஆகவே அன்பார்ந்த இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளே, தீப திருநாளிலே தீபம் ஏற்றுகின்ற பொழுது, ஏன் உங்களுடைய வீடுகளிலே ஏனைய நாட்களிலும் தீபம் ஏற்றுகின்ற பொழுது இந்த கணப்புல்லர் நாயனாரை மனதிலே கொண்டு தீபத்தினை ஏற்றுங்கள் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கை ஈடேறட்டும் என்றும் சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு நாயனார் வரிசையிலே நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றிலே சந்திக்கலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.